என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே அன்பு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அங்கே வீட்டில் நடக்கிற கலவரத்தை சொல்கிறாங்க. இங்கே பாருடா, உன் பொண்டாட்டி நம்ம வீட்டு பேரனை தொலைச்சிட்டா அப்படிங்கிறாங்க. என்ன தொலைச்சிட்டாளா, என்ன கண்மணி அப்படிங்கல. நான் ஒன்றுமே பண்ணலைங்க, நான் பாட்டுக்கு தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தேன், அந்த பையன் வெளியில் போயிட்டான், நான் என்ன பண்ண முடியும், எனக்கு தெரியாதே அப்படிங்கிறாங்க. அப்போ நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. அவள் ஏன் வெளியில் இருந்தவ பார்க்கல அப்படிங்கல. என்ன நீ அவள் பாட்டுக்கு இங்கிட்டு இருந்தா அவன் போனது எப்படி தெரியும், நீங்கள பொறுப்பாக இருக்கணும், அடிச்சுப்புட்டு அவனை நீங்கள் பாட்டுக்கு விட்டுட்டு போயிட்டா அவன் மனசில் வந்து எங்கிட்ட போயிட்டான் போல இருக்கே அப்படிங்கிறாங்க. டேய் அதெல்லாம் முடியாது, நீ உன் பொண்டாட்டிக்கு ரொம்ப பேசுறியா, வந்தால் என் பேரனோட வரணும், இல்லையா என் பேரன் இல்லாத வீட்டுக்குள்ளே அவன் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே அழுகுறாங்க கண்மணி. நான் ஒரு தப்பும் பண்ணலைங்க. ஆ அவள் தான் கூட்டி கொண்டே வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தாலே, ஏங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கையிலே தொலைஞ்சா, அவன் உள்ளுக்குள்ள வந்துட்டான், அவன் அதுக்கப்புறம் போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. பார்த்தா அப்படி கொய்யம் உயன்னு கத்துறாங்க. பாட்டி தான் ஆணவம் பிடிச்ச பாட்டியாச்சே, அதெல்லாம் முடியாது, வந்தா பேரனோட வா அப்படின்றாங்க. அன்பு என்ன பண்றாங்க, நானும் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போய் எல்லா இடத்துலையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸுக்கும் தகவலை சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்கையில கரெக்டாக போற போக்கிலே போயிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு மாதிரி அடிச்சு அடிச்சதுல அழுது அழுது மயக்கம் வந்துடுது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே சரிஞ்சு கீழே விழுகிறான். போலீஸ் ஓடி போய் தூக்கிடுறாங்க. யாரா நீ, யாரா நீ அப்படின்னு கேட்க அப்படி பார்த்தா அவன் பேரை சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த வீட்டு பையன்தான் அப்படிங்கிறாங்க. வாடா இங்கே ஏன்டா தனியாக வந்த? இல்லை அம்மா அடிச்சுட்டாங்க, அதனால தான் நான் வந்துட்டேன், எனக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல, எங்கள் அம்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க, எங்கள் அம்மா நல்ல அம்மாவே இல்லை, அவங்க நல்லா பாசமாகவே பேச மாட்டேங்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கும் தகவல் வருது, இந்த மாதிரி இந்த பையனை காணுமா, நீங்கள் இருந்தால் எங்கேயாவது பார்த்தா கண்டுபிடிங்க அப்படின்னு அவங்களுக்கு அப்படி தகவல் வருது. அதை பார்த்துட்டு ஃபோட்டோவையும் பார்க்குறாங்க, அந்த பையனையும் பார்க்குறாங்க. டே நீ இந்த வீட்டு பயலா, கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. இந்த மாதிரி பையனை பிடிச்சாச்சுன்னு சொல்லி தகவலை சொல்லிட்டு அதுக்கு பார்த்தா அப்புறம் தகவல் அங்கேயும் சொல்லிடுறாங்க, பையன் கிடச்சிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே அன்புக்கு சந்தோஷம் தாங்கலை. அன்பு தான் நம்பரை கொடுத்துருக்காங்க இல்லையா, அன்புக்கு சொல்லிடுறாங்க போலீஸு. உடனே அந்த இடத்துக்கு போயிட்டு போலீஸோட அன்பு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த கூட பையனை பார்த்தோன்னா கட்டி பிடிச்சி அழுகுது. எங்கடா போன எங்கடா போன அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டா இவ உன்னை போக சொல்லிட்டு பேசாம தான் இருந்தாளா அப்படின்னு சொன்ன கையோட, அம்மா நீ சும்மாவே இருக்க மாட்டியா, எப்போ பாரு சித்தியை திட்டிகிட்டே இருக்க, சித்திக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, இப்போ கூட சித்தி சித்திங்கிற, நான் போகையில் சித்திக்கு தெரியாம தான் போனேன், அவங்க கண்ணில் நான் படாம தான் போனேன் அப்படிங்கிறாங்க. ஏண்டா போனேன் ஏண்டா போனேன்னு மறுபடியும் அடிக்கிறாங்க. உடனே அப்போ திறந்துட்டே சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டா இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்டுட்டு, நீ எங்கடா போன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எங்கள் அம்மா தான் எதுக்கு எடுத்தாலும் என்னை அடிச்சுட்டே இருக்காங்க, இந்தோ இப்போ கூட பாரு என் கண்ணத்தை அப்படின்னு கண்ணத்தை காமிக்கிறாங்க. பார்த்தா அப்படியே பதம் தடைஞ்சு போயிருக்கு. ஐயோ அப்படின்னு எல்லாரும் பார்க்குறாங்க. உடனே அன்பு செம்ம கோவம் ஆகுது. அவங்க அண்ணன்ட்ட சொல்கிறாரு அன்பு போயிட்டு, என்னண்ணே இப்படி அடிச்சிருக்காங்க நீ கேட்கவே மாட்டியா, என்னம்மா இப்படித்தான் என்ன நீ ஏன் நீ இப்படிலாம் பண்ணுறீங்க, அந்த பச்சை குழந்தை என்ன பண்ணுச்சு அப்படி இப்படின்னு கத்துறாங்க. ஆ அப்புறம் படிக்காம உன் பொண்டாட்டி கூட விளையாண்டுட்டு இருந்தா நான் விடுவேனா அப்படி இப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்களா, சரி விடுங்க வந்துட்டால அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரவங்க அவங்க அம்மாவை திட்டிவிட்டு, இனிமேலாவது பிள்ளையை அடிக்கிற வேலையை விட்டுட்டு பாசமாக கண்டிக்கிற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் போகிறாங்க. ரொம்ப thanks sir அப்படின்னு அன்பு போய் நன்றி சொல்கிறாங்க. பரவாயில்லப்பா பரவாயில்லப்பா விடு அப்படின்ட்டு போகிறாங்க.
அதுக்கப்புறம் இப்போ என் பொண்டாட்டியை திட்டினீங்களே, இப்போ என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க. டே அவள் பொறுப்பாக இருந்தால் அப்புறம் எப் ஐயோ அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் இடையில இடையில சொல்ல விடாமல் தடுக்கிறாங்க. என்ன பொறுப்பாக இருந்தால் பொறுப்பாக இருந்தால் இதே சொல்கிறீங்க, அவன் தான் சொல்லிட்டான்ல என் பொண்டாட்டி இல்லை பார்க்கவே இல்லை அவன் பாட்டுக்கு போயிட்டான்னு, அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கலைஞ்சிருந்தா ரூமுக்கு போயிட்டு அழுதுட்டு இருக்காங்க கண்மணி. அன்பு போய் தேத்துறாரு. ச்சே நம்ம சந்தோஷமாக இருந்துட்டு வந்து ஒரு நிமிஷம் கூட நல்லா இருக்க முடியலையே பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஏன் அன்பு இப்படிலாம் பண்ணுறாங்க, நான் அந்த பையன் மேலே பாசமாக தானே இருக்கேன், இப்படி என்னை போட்டு திட்டிகிட்டே இருக்காங்களே அப்படிங்கிறாங்க. விடு கண்மணி, நான் இருக்கேன்ல உனக்கு, நான் விட்டுருவேனா? இன்னைக்கு இல்லை கண்மணி, என்றைக்குமே நான் உனக்கு உசுருக்கு உசுரா உன் மேலே அன்பா காதலா எப்பவும் நான் இருப்பேன். நான் இருக்கேங்கிற நம்பிக்கை நீ வளர்த்துக்கோ. நீ எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்படாத கண்மணி. நீ தப்பு பண்ணாத பட்சத்தில் துணிஞ்சு தலை நிமிர்ந்து நிற்கணும், சரியா? ஓகேவா? யாருக்காகவும் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ, எனக்காக கூட நீ என்னை இழந்துடாத, நான் என்றைக்குமே உனக்காக இருப்பேன், போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. அப்படியே கண்மணிக்கு சந்தோஷம் தாங்கலை, அப்படியே அணைச்சிக்கிறாருங்க. அப்படியே அணைச்சோன்னு இவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகுது. அப்போ அவ சொன்னாலே வெண்ணிலா, உன் புருஷன் சும்மா கடமைக்கு தான் இருக்காரு, தாலி கட்டிட்டோங்கிறக்காண்டி உன் மேலே பாசம் இல்லைன்னு சொன்னாலே, அப்போ அது பூரா நம்மளை போட்டு வாங்குறாளா? அப்போ அவளதான் அவ தான் நடிச்சிருக்காளா? ச்சே, அவ பேச்சை கேட்டு நம்ம அன்பு சந்தேகப்பட்டோமே, அவர் எவ்வளோ நம்ம மேலே உசுரா இருக்காரு, அந்த வடை சுட்டதை கூட ஏன் இப்படி சுடுற எண்ணெய்களை போய் கையை விட்டு இப்படி கெடுத்துக்கிட்டேன்னு எவ்வளோ அக்கறையோட பேசினாரு, அங்கேயுமே நம்மளை காட்டுக்குள்ளே எவ்வளோ அன்பா இருந்தாரு. ச்சே, நம்ம அவரை தப்பா நினச்சிட்டோமே இவ பேச்சை கேட்டு, இனிமே என்ன ஆனாலும் சரி அவர் தான் சொல்லிட்டாரு எனக்காக கூட என்ன நீ மிஸ் பண்ணிடாதன்ட்டு, கண்டிப்பாக அன்பு நான் உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஆசையாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் வெண்ணிலாவுக்கு தான் பொசு பொசுன்னு வருதுங்க. அப்படியே வந்து ஒட்டு பார்த்துட்டு இருக்கா, என்ன இது ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருச்சுங்களே, ஒன்னே கூட்டிட்டாங்கயா ஒன்று கூட்டிட்டாங்கயா அப்படிங்கிற மாதிரி பார்க்குது. அப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் அந்த வெண்ணிலா அங்கிட்டு போக அந்த பாப்பா வர்றான். வந்துட்டு சித்தி என்ன மன்னிச்சிருங்க சித்தி அப்படிங்கிறாங்க. டேய் நீ என்னடா பண்ணுவ விடுறா அப்படின்னு சொல்லி கட்டி அணைச்சிக்கிறாங்க. அன்பு திட்டுறாரு, ஏன்டா இப்படி போன, பாத்தியா சித்திக்கு எவ்வளோ திட்டுன்னு அப்படிங்கிறாரு. ஐயோ திட்டாதீங்க அன்பு, பாவம் அவன் என்ன பண்ணுவான். உடனே அன்பு என்ன பண்றாங்க, பாத்தியாடா உன்னால எவ்வளோ கெட்ட பேர் சித்திக்கு வந்திருக்கு, அப்படி இருந்துமே உன்னை பாசமாக பார்த்துக்கிறா, அப்படி இருந்தும் இங்கே வீட்டில் எல்லாரும் உங்கள் அம்மாலேருந்து அப்பத்தாலேருந்து என் பொண்டாட்டியவே திட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. அதுதான் சித்தப்பா எனக்கு கோவம் வந்துச்சு, அதனால தான் நான் வீட்டை விட்டு போனேன் அப்படிங்கிறாங்க. அப்பா சாமி நீ இனிமேல் வீட்டை விட்டு போகிறதா இருந்தா சித்திக்கிட்டேயோ என்கிட்டயோ சொல்லிட்டு போயா அப்படிங்கிறாங்க. சரி சித்தப்பா சரி சித்தி இனிமேல் நான் போனால் சொல்லிட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சரி சித்தி இப்போ நான் இந்த ரூமை விட்டு போகலாமா உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரிடா போயிட்டு வாடா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.